கோட்டி குருவே காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில இறை தொண்டாற்றிய தொண்டர்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்பை ஒட்டி நாம் மகா பெரியவர் வாயிலாக பல பெருமக்களை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில செட்டிநாட்டை சேர்ந்த கோவலூரில் பிறந்த வீரப்ப சுவாமிகளை பற்றி பெரியவர் வாயிலாக நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த வீரப்ப சுவாமிகள் மிகப்பெரிய சிவபக்தர். செட்டிநாட்டை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் குருமகானாக விளங்கியவர். இவருடைய மிகப்பெரிய பலவீனம், இவருக்கு நிறைய கோபம் வரும். அந்த கோபத்தினாலே இவர் நிறைய விஷயங்களை இழந்து விட்டிருக்கிறார். அதனால அந்த கோபம் தீரணும், தான் சாந்த ஸ்வரூபியாக மாறணும், அமைதி வையப்படணும், அதுக்கு என்ன வழி என்று அவருடைய குருவான சுப்பராயர் அப்படிங்கிற ஒரு பிராமணரிடம் போய் அவர் கேட்கவும், அந்த சுப்பராய சுவாமிகள் இருக்கிறாரே, அவர் தஞ்சாவூர் மாவட்டத்துல திருக்களர் அப்படின்ற ஒரு ஊர், அந்த ஊரில் இருக்கக்கூடிய இறைவனை சென்று வணங்கினால் கோபம் அகன்று மனசுக்குள்ளே சாந்தம் பிறக்கும், மனம் அமைதி அடையும் அப்படின்னு சொல்றார். சுப்பராயரும் திருக்களருக்கு வருகிறார். இந்த திருக்களரில் தான் புராணங்களிலே இருக்கக்கூடிய ரிஷிகளில் ஒருவரான துர்வாச மகரிஷியும் வந்து தவம் செய்து இறைவனை வணங்கி தன்னுடைய கோபத்தை போக்கிக் கொண்டார். இந்த திருக்களர் கோவிலிலே அங்க இருக்கக்கூடிய எம்பெருமானுடைய சன்னதியிலே துர்வாசருக்கும் ஒரு சன்னதி இருக்கிறது. அங்க போனா பார்க்கலாம். இதையெல்லாம் சுப்பராய சுவாமிகள் சொல்லி அனுப்புறார். திருக்களருக்கு வருகிறார் வீரப்ப சுவாமிகள். அவருக்கு அந்த ஆலயம் இருக்கிறதே, அது பழமையோடு புதர்களோடு காட்சி தருகிறது. ஐயோ, எவ்வளவு பெருமைக்குரிய ஒரு ஆலயம், புராணத்துல இதுக்கு எவ்வளவு சிறப்பு சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆனால் இந்த கோவில் இப்படி கேட்பாரற்று கிடக்கிறதே. முதல்ல இந்த கோவிலை புனருத்தாரணம் செய்யணும். கோவிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேர் இல்லை. எப்பொழுதுமே ஒரு கோவிலுக்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பு மூன்று விஷயங்களால. முதல் விஷயம் தீர்த்தம், அடுத்த விஷயம் விருட்சம், அதற்கு அடுத்த விஷயம் மூர்த்தி. இந்த மூன்றும் கொண்ட ஒரு கோவில் இருக்கிறதே, அந்த கோவில் சாநித்தியம் மிகுந்தது. அந்த கோவிலுக்கு நாம போயிட்டு வந்தா அந்த சாநித்தியம் நமக்கும் ஏற்பட்டு நம் மனம் அமைதி அடையும், அருள் நமக்கு பெருகும், நம்முடைய பாவங்கள் நீங்கும், நல்ல எண்ணங்கள் உருவாகும். நல்ல எண்ணங்கள் உருவானால் அதன் மூலமாக நல்ல முடிவுகள் எடுப்போம். நல்ல முடிவெடுத்து செயல்படுகிற காரியங்கள் யாவும் வெற்றிகரமாக முடியும். ஒரு கோவிலுக்கு போய் வணங்கி வழிபாடு செய்வதற்கு பின்னாலே இத்தனை இருக்கு.
அதனால இந்த மூன்றும் ரொம்ப முக்கியம். அந்த கோவிலுக்குன்னு சொல்லிட்டு தேர் இல்லை. வீரப்ப சுவாமிகள் பார்த்தார். முதல்ல என்ன பண்ணார்னா, துர்வாச மகரிஷியை போல அந்த சுவாமியை கெட்டியாக பிடித்து கொண்டார். பிடித்து கொண்டு தினந்தோறும் பூஜித்து கோபத்தை எல்லாம் விட்டுட்டார். ஒரு நல்ல சாந்தமான மனநிலை அவருக்கு ஏற்பட்டு விட்டது. அதற்கு அடுத்து அவர் என்ன செய்தார்னா, இவ்வளவு தூரம் வந்திருக்கோம், நம்மளையே மாத்தி இருக்கு, இந்த கோவிலுக்கு இல்லாத தேரை நாம் உண்டாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி கும்பகோணத்திலே சார்ங்கபாணி பெருமாள் கோவிலுக்கு கோபுரத்தை லட்சுமி நாராயணன் கட்டினானோ அதே போல இந்த திருக்களர் பெருமானுக்கான திருத்தேர் இருக்கிறதே, அதை வீரப்ப சுவாமிகள் உருவாக்குவதற்கு சித்தம் கொண்டு அதற்காக நிதி திரட்ட தொடங்கினார். ஒரு குரு ஸ்தானத்துல இருக்கிறவர், அவர் பார்த்து செல்வந்தர்கள் கிட்ட போய் நீங்கள் இந்த விஷயத்திற்கு நிதி தாருங்கள்னு சொன்னா யாரும் தராம இருக்க போறதில்லை. அவர் பேரில் ரொம்ப அபிமானமும் பக்தியும் கொண்ட பலர் அவர் கேட்ட நிதியை கொடுத்து தேரும் உருவானது. உருவான தேரிலே கோவில் இருக்கக்கூடிய மூர்த்தியை அமரச் செய்து ஊரை சுற்றி இழுத்து கொண்டு வர வேண்டும். தேர் திருவிழா அப்படிங்கிறது திருவிழாக்களினுடைய தாய். எப்படி மந்திரங்களின் தாய் காயத்ரியோ அது போல திருவிழாக்களிலே தலை சிறந்த திருவிழா எது அப்படின்னு சொன்னா தேர் திருவிழா. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, ஒரு ஊருக்குள்ளே கோவில் இருக்கும். தேர் திருவிழாவின் போது ஊரே கோவிலாக இருக்கும். ஒரு ஊரையே கோவிலாக்குறது அப்படிங்கிறது சாதாரண விஷயமா? அன்றைக்கு கோவிலை விட்டு தெய்வம் தேரில் ஏறி அமர்ந்து கொண்டு ஊரை சுற்றி வரும். அதனால ஊருக்குள் இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகள் பாய்ந்து விலகி வெளியே சென்று விடும். அடுத்தது, தெய்வம் தேரேறி வரும்னா சும்மா வருமா? எவ்வளவு பெரிய தேர், ஊர்ல இருக்கக்கூடிய அவ்வளவு பேரும் பார்க்கணும். சுவாமி என் கண்ணுக்கு சரியா தெரியல, என்னால தரிசிக்க முடியலன்னு யாரும் சொல்லிடக்கூடாது. அதனாலதான் அது உயரமான இடத்துல அதை உட்கார வைத்து அண்ணாந்து நாம் பார்க்கின்ற நிலையில அந்த காட்சி மனசுக்குள்ள என்றைக்கும் அழியாமல் இருக்கணும். அதனாலதான் கோபுரம் போன்ற ஒரு வடிவம், பூ அலங்காரம், பலவிதமான தேருக்குன்னு இருக்கக்கூடிய பலவிதமான அலங்காரங்கள், இவைகளெல்லாம் செய்து மேளதாளத்தோடு நாதஸ்வர இசையோடு ஒட்டுமொத்தமாக ஊர் கூடி தேர் இழுக்கிறது அப்படின்னும் பொழுது அந்த நிகழ்ச்சி நம்ம மனசுக்குள்ள காலத்துக்கும் அழியாமல் இருக்கும் இல்லையா? சிறு வயசுல எத்தனையோ சம்பவங்கள்.
எதுவுமே நினைவில் இருக்காது. ஆனால் தேர் இழுத்தது நிச்சயமாக நினைவில் இருக்கும். மனதில் தங்கிவிட வேண்டும். அப்பதான் நம்ம அதை தியானிக்க முடியும். தியானிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இதெல்லாம் நடக்கிறது. அடுத்து ஒரு ஊரில் வசிக்கின்ற பலருக்கு எல்லாருக்கும் கோவிலுக்கு வந்துட்டு போறதுக்கு முடியாது. வயதானவர்கள், வீட்டை விட்டு நகர முடியாத நிலையில இருக்கின்றவர்கள் தங்கள் தெரு வழியாக தேரில் தெய்வம் வரும்பொழுது வீட்டு வாசலுக்கு வந்து வணங்கி ஆசி பெறுவார்கள். அவர்களை ஆசி பெறணும், அவர்களை தரிசிக்கணுங்கிறதுக்கு தான் தெய்வமே தேர் ஏறி வருகிறது. இப்படி தேர் திருவிழாவை தொட்டு நிறைய உள்ளர்த்தங்கள், உள்நுட்பங்கள். தேர் திருவிழா வெகு விமரிசையாக நடக்கிற ஊரில் எல்லா சிறப்பும் இருக்கும். அதனால எந்த ஊரை எடுத்துக்கொண்டாலும் தேர் திருவிழா. அடுத்தது தேர் வந்து மறைமுகமாக ஒரு விஷயத்தை சொல்லுகிறது. எல்லாரும் ஒன்று போட்டுட்டா தெய்வம் வந்துரும் அப்படிங்கறத சொல்றதாக ஒற்றுமையை தேர் திருவிழா வலியுறுத்துகிறது. அவ்வளவு பெரிய விஷயத்தையும் மனித சக்தியால இழுத்துற முடியும். மிகப்பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்று சொன்னால் மனித சக்தி ஒன்றுபட வேண்டும், எல்லோரும் ஒன்று சேரணும். ஒன்று சேரணும்னு போது ஏழை பணக்காரன் வித்தியாசம் கிடையாது. தேர் வடம் பிடிக்கிற கைகள் இருக்கிறதே, அதுல எல்லா சாதி, எல்லா மத, எல்லா இன எல்லாரும் இருக்காங்க. அதுல வேற்றுமை ஒழிந்து விடுகிறது. எல்லா ஒன்று அப்படிங்கிறது வந்து எல்லா சக்தியும் ஒன்றாக சேர்ந்து தெய்வம் வருகிறது. அப்படி சேரும்பொழுதுதான் தெய்வம் வரும் அப்படின்ற செய்தியெல்லாம் தத்துவமாக அதற்குள்ளே ஒளிந்திருக்கிறது. அதனாலதான் அவர் அந்த தேர் செய்யணும்னு சொல்லி தேரை செய்தாச்சு. இப்ப தேரை இழுத்து கொண்டு வரணும் அப்படின்னும் பொழுது தேரை செய்தவர்கள் மற்றும் கோவிலை சார்ந்தவர்கள் என்ன செய்கிறார்கள்னா, ஒரு மிகப்பெரிய தேர் முதல் முதலாக ஓடும் பொழுது பலி கொடுக்கணும், இல்லைன்னு சொன்னாக்கா தேர் ஓடாது, ஏதாவது விபத்து நிகழ்ந்துரும் அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லுகிறார்கள். அவர் சொல்றார், தெய்வம் அமர்ந்து வருகிற தேர், அதை போய் ஒரு பலி கொடுத்துட்டா ஓட்டுறது, அது அந்த கருத்துக்கே தெய்வ சிந்தனைக்கே எதிரானதல்லவா, இது மூடத்தனம், எந்த உயிரையும் நாம் துன்புறுத்தக்கூடாது அப்படின்னும் பொழுது ஒரு ஆடு மாடை கொடுக்கலைனாலும் குறைந்தபட்சம் ஒரு கோழியையாவது கொடுக்கணும்னு போது வீரப்பர் என்ன சொல்றாரு தெரியுமா? கோழியும் உயிர் தானே, உயிர்கள்ல ஆட்டோட உயிர் கோழியோட உயிர் அப்படின்ட்டு இருக்கா, எல்லா உயிர்களுடைய உயிரினங்களுடைய உயிரும் ஒன்றுதான், பலி கொடுக்க கூடாது, ஒன்றும் ஆகாது, இறைவன் கருணை மிகுந்தவன், உயிர் கொடுக்கிறவனுக்கு போய் நாம உயிரை கொடுக்கறதா அப்படின்னு சொல்லி அவர் உறுதியாக மறுத்து விடுகிறார். ஆனால் இந்த பழமையான நம்பிக்கை கொண்டவர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் வந்து அப்படியே ஒரு சின்ன குழப்பத்தோடு இவர் சொல்றாரு, இவரை எதிர்த்து பேச முடியல அப்படின்னு சொல்லிட்டு சரி என்று ஒப்புக்கொள்ளுகிறார்கள். ஒப்புக்கொண்ட நிலையில தேரை இழுக்கிறார்கள். சொல்லி வைத்தார் போல ஒரு இடத்திலே தேர் வந்து நிலை சக்கரம் சிக்கி கொண்டு அதற்கு மேல இழுக்க முடியல. உடனே நாங்க சொன்னோம் இல்லையா, தேரை நிலைக்கு கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம், பலி கொடுக்கலைன்னா சாத்தியம் இல்லை என்று சொல்லி தங்களுடைய அந்த நம்பிக்கையை திரும்பவும் பேச தொடங்கி விடுகிறார்கள். வீரப்ப சுவாமிகள் பார்த்தார், நான் இப்பொழுதும் சொல்லுகிறேன், இறைவன் கருணை மயமானவன், அவன்கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணி கொள்ளுங்கள், நிச்சயமாக அவன் பலியை கேட்பவன் அல்ல. ஒரு மனதாக பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள், நிச்சயமாக இந்த இடத்துல இருந்து தேர் நகரும். அப்படி இல்லை என்று சொன்னால் அதற்கு நான் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு தன் பக்தி நிமித்தம் ஆணித்தரமாக சொல்லுகிறார். அதே போல பிரார்த்தனை செய்து கொண்டு அதற்கு பிறகு தேரை இழுத்தார்கள், தேர் வந்து விட்டது. அந்த தடை எப்படி நீங்கினதுன்னு ஒரே ஆச்சரியம். அப்பதான் வீரப்ப சுவாமிகளுக்கும் புரிந்தது, தன்னுடைய கருத்தை இறைவன் ஏற்று தன்னுடைய அகிம்சை தத்துவம் இந்த உலகத்திற்கு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகவே இப்படி ஒரு சம்பவம் நடந்தது. அவன் எவ்வளவு கருணை அவனுக்கு, என்னுடைய விருப்பத்தை பூர்த்தி செய்து விட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த பெருக்கோடு தன் வீட்டு வாசலில் தெய்வம் வரும்பொழுது நின்று அப்படியே வணங்குகிறார். வணங்கின் நிலையில அப்படியே தரையில விழுந்து சேவித்தார். சேவித்தவர் தான் அதற்கப்புறம் எழுந்திருக்கவே இல்லை, அப்படியே உயிரை விட்டு விட்டார். வீரப்ப சுவாமிகளுடைய வாழ்க்கை அகிம்சைக்கு ஒரு எடுத்துக்காட்டு, கோபத்தை கைவிடுவதற்கு ஒரு எடுத்துக்காட்டு, நல்ல பக்தி இருந்தால் இறைவன் தேடி வந்து ஆட்கொள்வான் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு இல்லையா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.